Friends, welcome to Yashikar. Murugan அருளால் இன்றைய நாள் இனிதே ஆரம்பமானது அப்படின்னு சொல்லி ஒரு க்யூட்டான கப்பிள் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போவே டவுட் இருந்துச்சு, என்னடா ஏதோ சம்திங் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து ரியல் கப்பிள் அப்படின்ட்டு எனக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்து. இப்போ அஃபிஷியலாக இருக்குது இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ். அது ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரேகா மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். திருமகள் சீரியலில் இவங்க எல்லாருமே ஒன்றா நடிச்சிருந்தாங்க. சுரேந்தர் இப்போ வந்து கரண்ட்டாக மலர் சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி திருமகள் சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாரு. திருமகளில் ஹீரோவாக இருந்தார் இல்லையா, அப்போ வந்து இவரை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து நிவேதிதா. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட காதல் திருமணத்தில் முடிய போகுது. இவங்க வந்து அவங்களோட வெட்டிங் இன்விடேஷனை எடுத்துட்டு ரேகா மேம்க்கு கொடுக்கறதுக்காக அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்க்கு போயிருக்காங்க. Happy for both of you, wait பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டு பேரையும் மணமேடையில் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி டேக் பண்ணியிருக்காங்க. டேட்டை வந்து சேவ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. ரொம்பவே க்யூட்டாக அழகான ஒரு கப்பிள், ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இவங்களோட மேரேஜ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கான இன்விடேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட ஒரு பிக் தான் வந்து பார்த்தோம் ரேகா மேம்க்கு லாஸ்ட்டாக கொடுக்க போனப்போ. உண்மையிலேயே ரீலில் வந்து கப்புள்ஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஜோடி இப்போ ரியலில் வந்து கப்புள்ஸ் ஆக போகிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இந்த பியூட்டிஃபுல்லான அழகான ஜோடிக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்களோட காதல் திருமணம் சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப் லாங் அப்படியே ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்யூட்டான அழகான கப்புள்ஸை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.